வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையின் மசாலா பொருட்களுக்கு உலக சந்தையில் அதிக கேள்வி. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு புரிதலை வழங்குவதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரம். இன்று தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெற்றோருக்கு முக்கிய அறிவிப்பு. நாங்கள் காசாவை ஆக்கிரமிக்கவில்லை, பெஞ்சமின் நெதன்யாகு. அதிக காயத்தால் ஜப்பானிய குத்துச்சண்டை வீரர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று நடைபெறவுள்ளது. இன்று முற்பகல் ஒன்பது முப்பது அளவில் பரீட்சைகள் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாணவர்கள் அனைவரும் உரிய நேரத்திற்கு பரீட்சை மத்திய நிலையங்களில் முன்னிலையாகுமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர்கள் பரீட்சை மண்டபத்திற்கு எவ்வாறான தயார் நிலையில் செல்ல வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதி பரீட்சை ஆணையாளர் எஸ் விஸ்வநாதன் தெரிவிக்கிறார். இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் மசாலா பொருட்களுக்கு உலக சந்தையில் அதிக கேள்வி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எண்ணூற்றி எண்பத்தி எட்டு தசம் எழுபத்தி நாலு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இலங்கையிலிருந்து மிளகு, கருவா என்பன இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பயிர்ச்செய்கைகள் மக்களிடம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. எனினும் உள்நாட்டில் உரிய விலைக்கு இவற்றை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். கல்வி மறுசீரமைப்புக்கான யோசனைகள் மற்றும் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கல்வி சீர்திருத்தங்களுக்கான நாடாளுமன்ற குழு கோரியுள்ளது. அத்துடன் கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை குழுவில் கலந்துரையாடப்பட்டதன் பின்னர் பொதுமக்களுக்கு அது தொடர்பில் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவான புரிதலை வழங்குவதற்கான பொதுவானதொரு விழிப்புணர்வு பிரச்சாரம் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்தை தவிர்ந்த ஏனைய எட்டு மாகாணங்களில் கல்வி அதிகாரிகளுக்கு இந்த விடயம் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டம் என்பது ஆக்கிரமிப்பு அல்ல என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவித்துள்ளார். அது காசாவை கமாஸ் அமைப்பிடம் இருந்து விடுதலை பெற செய்யும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
காசாவில் ஏற்கனவே எழுபத்தி ஐந்து சதவீத பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் இஸ்ரேல் வைத்துள்ள நிலையில் மீதமுள்ள பகுதிகளையும் கைப்பற்ற பிரதமர் நெதன்யாகு உத்தரவிட்டார். எனினும் இந்த முடிவை இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் விமர்சித்துள்ளனர். அத்துடன் இது பயண கைதிகளை ஆபத்தில் தள்ளும் செயல் என கூறி இஸ்ரேலிய மக்களும் நெதன்யாகு முடிவை எதிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது திட்டம் குறித்து தமது எக்ஸ் தள பதிவில் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நாம் காசாவை ஆக்கிரமிக்கவில்லை, மாறாக காசாவை கமாஸிடமிருந்து விடுவிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை தடுத்து அமைதியான நிர்வாகத்தை நிறுவுவதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன அதிகார சபை, கமாஸ் அல்லது வேறு எந்த பயங்கரவாத அமைப்பும் அந்த பகுதியில் இருக்காது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பானிய குத்துச்சண்டை வீரரான சிகேடோசி கோட்டாரி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு வயதான இவர் காயங்கள் காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி யமடோ கடாஃப் என்ற வீரருடன் இடம்பெற்ற குத்துச்சண்டை போட்டியின் போது அவர் பலத்த காயமடைந்துள்ளார். இதனையடுத்து அவர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சைகள் பயனளிக்காத நிலையில் அவர் நேற்று உயிரிழந்துள்ளார். முன்னதாக கடந்த பிப்ரவரியில் நடந்த குத்துச்சண்டை போட்டியின் போது ஐரிஷ் வீரரான ஜோன் கூனி உயிரிழந்த நிலையில் இந்த ஆண்டில் பதிவான இரண்டாவது உயிரிழப்பாக இது பதிவாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.